எப்பவுமே அவங்களுக்கு வந்து வாய் ஓரத்துல வெள்ளையா படிஞ்சே இருக்கும். அவங்களும் எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க, திருப்பி படியும். ஏன்? ஸ்வீட் எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றாங்களோ அதே அளவுக்கு காரச்சாரமான உணவு எடுக்கிறாங்கன்னா அது பெரிய பாதிப்பை கொடுத்துக்காது. ஏன்னா இதுவும் அதுவும் பேலன்ஸ் ஆகிடும். நாக்கு மூலியமாவும் நம்ம உள்ளுறுப்பு பலவீனத்தை தெரிய முடியுமானா கண்டிப்பா 100% தெரியும், தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாக்குல படிஞ்ச படிவம், நம்ம நாக்குல வர்ற கலர், நாக்குல வர்ற ஷேப், நாக்கு தடிமனா இருக்கலாம், ஒரு சிலருக்கு ரொம்ப திக்கா இருக்கலாம், ஒரு சிலருக்கு வெடிப்பு அதிகமா இருக்கும், நாக்குல புண் வந்துகிட்டே இருக்கும் பல பேர். வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான் பார்க்க போறோம். நம்மளுக்கு என்னதான் உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நம்ம ஆங்கில மருத்துவராக இருக்கலாம், அல்லது நம்ம இயற்கை வைத்தியம், இல்லைன்னா சித்த வைத்தியம், இந்த மாதிரி நம்ம எங்கே போனாலுமே அவங்க அதுக்கு ஏதாவது ஒரு மருந்து கொடுப்பாங்க. இந்த மருந்து சாப்பிடுங்க இது சரியாயிடும், இந்த உணவை சாப்பிடுங்க இது சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உணவு இல்லை மருந்து எதை எடுத்தாலுமே அது எப்படி நம்ம உடம்புல வேலை செய்யுது அப்படின்னா, நம்ம உணவு உள்ளே போனதுக்கப்புறம் நம்மளுடைய வயிறு ஜீர்ணிச்சு அது அடுத்த தன்மைக்கு போகும்போது அது நம்மளுக்கு மருந்தாக ரியாக்ஷன் கொடுக்குது, நம்ம உடம்பு நல்லா ஆயிடும். அப்போ அந்த வயிற்றுக்குள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு முதல் ட்ராக் யாருன்னா நம்மளுடைய வாய் தான். ஏன்னா நம்ம வாயில போடுற உணவு தான் நம்ம வயிறுக்கே போகுது. வேற எதன் மூலியமா நம்ம வயிற்றுக்கு டைரக்டா போக வாய்ப்பே கிடையாது. நீங்க ஒரு கஷாயம் குடிச்சாலும் வாயில போட்டு தான் அது முழுங்குறோம். சாப்பிட்ற உணவா இருக்கட்டும், இல்லை விரும்பி எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவா இருந்தாலும் வாயில போட்டு தான் அது உள்ள போகுது. இந்த வாயை பத்தி டீட்டெயிலாக தெளிவா பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். வாயில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா வாயில பல்லு இருக்கு, நாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் தானா அப்படின்னா அதுல முக்கியமானது saliva, எச்சில். இதுவும் ரொம்ப நம்ம ஜீரணத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. வாயில போட்ட உணவு டைரக்டா வயிற்றுக்குள்ளேயும் போகாது. ஏன்னா வாயில நீங்க ஒரு உணவு போட்டீங்கன்னா இந்த பல்லு, எச்சி மற்றும் நாக்கு, அதாவது டங், டீத், saliva, இது மூணோட ரியாக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் தான் அது எந்த உணவா இருக்கலாம் அது உள்ள போகணும் அப்படின்னா இந்த மூணை தாண்டி தான் உள்ள போகணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மூணுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆல்ரெடி இந்த பல்லை பத்தி டீட்டெயிலாக நான் பற்கள் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதனுடைய லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். இது இல்லாமல் ஐ பட்டன்லையும் கொடுத்துட்றேன். அந்த பல் அப்படின்ற விஷயத்தை போய் பார்த்துக்கோங்க. அந்த பல் நம்ம உணவு ஜீர்ணிக்கிறதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது, இன்னும் முக்கியமாக நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ முக்கியமாக இருக்குது. அந்த பல் உறுப்புக்கள் பலவீனமாக இருக்கும்போது நம்ம உள்ளுறுப்பு எதெல்லாம் பலவீனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். இன்னும் அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாக்கு மூலியமாகவும் நம்ம உள்ளுறுப்பு பலவீனத்தை தெரிய முடியுமானா கண்டிப்பாக 100% தெரியும், தெரிஞ்சுக்கலாம். நம்ம நாக்குல படிஞ்ச படிவம், நம்ம நாக்குல வர்ற கலர், நாக்குல வர்ற ஷேப், நாக்கு தடிமனா இருக்கலாம், ஒரு சிலருக்கு ரொம்ப திக்கா இருக்கலாம், ஒரு சிலருக்கு வெடிப்பு அதிகமா இருக்கும், நாக்குல புண்ணு வந்துகிட்டே இருக்கும் பல பேருக்கு. இப்ப நாக்கை வச்சே நம்ம உள்ளுறுப்பு எது பலவீனமா இருக்குன்றது தெரிஞ்சுட்டு அதற்கேற்ற வைத்தியம் நம்ம இயற்கை முறையில செய்யும் பொழுது அந்த உறுப்பு தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கலாம்.
அதே மாதிரி தான் நம்மளுடைய எச்சில். எச்சிலை வச்சும் நம்ம உள்ளுறுப்பு எது பலவீனமா இருக்குன்றத 100% கிளியர் பண்ணிக்கலாம். அது எப்படி இருக்கு, எச்சி தடிமனா இருக்கா, திக்கா இருக்கா, எச்சி ஒரு சிலருக்கு ஜொல்லு ஊத்தும், ஒரு சிலருக்கு பேசும்போதே எச்சி தெறிக்கும். ஸோ நம்ம எச்சை வச்சே நம்ம உள்ளுறுப்பு எது பலவீனமா இருக்கு அதற்கேற்ற உணவுகள் கொடுக்கும்போது நம்ம உள்ளுறுப்பை தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எப்பவுமே நம்ம உடம்பு நம்ம கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கு எல்லா ரூபத்துலையும். ஆனா நம்மளுக்கு தான் புரியறது இல்லை. ஸோ அந்த புரிதலை தான் நான் ஒவ்வொரு வீடியோத்துலையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நாக்கு வந்து ரொம்ப பெரிய டாபிக். ஸோ அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அதை பதிவிடுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து saliva, அதாவது எச்சை நம்ம வச்சு நம்ம எப்படிலாம் நம்ம உள்ளுறுப்பு பலவீனமா இருக்கு, நம்ம உறுப்பு ஆரோக்கியமா இருக்கு அப்படின்றத அந்த எச்சின் தன்மையை வச்சு நம்ம அழகாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம எந்த உணவு போட்டாலுமே அதை ஜீர்ணிக்கிறதுக்கு இந்த மூணு விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ பல்லு என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு மெக்கானிக்கல் ஆக்ஷன். இப்போ நம்ம ஒரு அரிசியை ஒரு கிரைண்டர்ல போடுறோம், இல்லை ஆட்டுக்கல்ல போட்டாலும் அந்த ஒரு ஆட்டுக்கல் அந்த கல் வேணும், அதான் அரைக்கிற மிஷின். அந்த அரைக்கிறதுக்கு தான் நம்ம பல் தேவைப்படுது ரொம்ப முக்கியமா. அப்போ வெறுமனே அதை மட்டும் ஆட்டிக்கிட்டே இருந்தாலும் மாவு ஆகாது, அதுல தண்ணி தேவைப்படும். அப்பப்போ தண்ணி ஊற்றி நம்ம தேய்ச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த தண்ணி தான் நம்மளுக்கு saliva, chemical reaction for digestion. அப்போ நம்ம ஜீர்ணிக்கிறதுக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் நம்ம வாயில சுரக்கணும், அதுதான் எச்சில். சரி, தண்ணி மட்டும் ஊத்துறோம், மாவு ஆட்டிக்கிட்டே இருந்தால் போதுமானா ஒருத்தர் தள்ளி தள்ளி விடணும். அது கிரைண்டரா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஆட்டுக்கல்ல இருந்தாலும் தள்ளி தள்ளி விடணும். அப்போ அந்த தள்ளி விடுறது யாருன்னா நம்மளுடைய நாக்கு. இந்த மூணும் இணைஞ்சுதான் அந்த உணவை அடுத்த தன்மைக்கு உள்ள போக ஆரம்பிக்கும். உள்ளன்றது பேரண்ட்ஸ் அப்படின்ற ஒரு பகுதிக்குள்ளதான் போகும். அந்த பேரண்ட்ஸ்ன்ற பகுதி இந்த உணவை எதுவும் பண்ணாது. உள்ள வந்த உடனே உணவு வந்துடுச்சா அப்படின்றத உணவு குழாயிலையும், மூக்குல இருந்து நம்ம காற்றை சுவாசிப்போம், மூக்குல இருந்து வர்ற காற்றை அந்த காற்று பைக்கும் அனுப்புற வேலையை தான் அந்த பேரண்ட்ஸ் பண்றாங்க. வேற ஒன்றும் பண்ணல. அங்க போய் அந்த உணவு அடுத்த தன்மைக்கெல்லாம் மாறாது. நம்ம வாயில வந்து எல்லாத்தையும் மென்று உள்ள உமிழ்நீர் உள்ள கலக்கிறோம். உமிழ்நீரோட உள்ள போகும்பொழுது உணவு வந்துடுச்சுன்னா உணவு பாதையை திறந்து விடுறதுக்கும், இல்ல உணவு இல்லை அப்படின்னா காற்று வருதுன்னா காற்று பையை திறக்கிறதுக்கும் இந்த வேலையை தான் இந்த பேரண்ட்ஸ்ன்றது முக்கியமா பண்ணுது. ஏன்னா நம்ம சாப்பிடும் பொழுது கண்டிப்பா காற்றும் உள்ள போய்கிட்டு தான் இருக்கும். எல்லா நேரம் சாப்பிட போறதில்ல, நம்ம எப்போ உட்காந்து சாப்பிட்றோமோ அப்ப சாப்பாடும் உள்ள போகும், காற்றும் போகும். மற்ற நேரம் காற்று மூக்குல, ஏன்னா 24 மணி நேரம் நம்ம சுவாசிச்சுக்கிட்டு தான் இருக்க போறோம். ஸோ நம்ம சாப்பிடும் பொழுதும் சுவாசிப்போம். காற்றா இருக்கட்டும் உணவு கரெக்டா பிரிச்சு அனுப்புற வேலையை அந்த பேரண்ட்ஸ்ன்ற பகுதி பர்ஃபெக்டா பண்ணிக்கிட்டே இருக்கு. அது ஒரு வேளை மாறும் பொழுதுதான் திடீர்னு புறக்கேறிச்சு, நான் சாப்பிட்டேன் டக்குன்னு எனக்கு உள்ள எங்கேயோ பருக்கமா, அது வந்து என்னன்னா உணவு குழாயில சடனா போயிடும். அதனாலதான் சாப்பிடும் போது பேசாதீங்க அப்படின்னு சொல்ற முக்கிய காரணமும் இதுதான். ஒருவேளை அந்த பேரண்ட்ஸ் அப்படின்ற உறுப்பே பலவீனம் ஆயிடுச்சு, கெட்டு போச்சு அப்படின்னா சாப்பிட்ற உணவு நுரையீரலுக்கு போனா உயிருக்கே ஆபத்து. அதுவே நம்ம இழுக்கிற மூச்சு காற்று முழுவதும் நுரையீரலுக்கு போகாம வயிற்றுக்குள்ளேயே போயிட்டே இருந்ததுன்னா நுரையீரலுக்கு ஆக்சிஜன் இல்லாதனால ரத்தம் முழுவதும் ஆக்சிஜனேட்டட் பிளட் போகாம அதனாலையும் உயிர் போக வாய்ப்பு.
ஸோ அதனால் அந்த பேரிங்ஸ்ன்ற பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த பேரிங்ஸ் நல்லா இருக்கணும் அப்படின்னா கம்பல்சரி ரொம்ப கொதிக்க கொதிக்க, ஒரு சிலர்லாம் ஒரு டீயை கொதிக்க கொடுத்தோம்னா ஒரு செகண்ட்ல அப்படியே முழுங்கிடுறாங்க. கொதிக்க கொதிக்க தொண்டைக்குள்ள ஊற்றுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியை கொடுத்தீங்கன்னாலும் அப்படியே லொடக்குன்னு முழுங்கிடுவாங்க. அதாவது அளவுக்கு அதிகமான கூலிங் டெம்பரேச்சரான கூலிங்காக இருக்கலாம் அல்லது ஹீட் டெம்பரேச்சர் அளவுக்கு அதிகமாக அந்த மாதிரி டெம்பரேச்சரை உடனே உடனே நீங்கள் உள்ள லொடக்கு லொடக்குன்னு முழுங்குனீங்கன்னா அந்த பேரின்ஸுன்ற பகுதி பலவீனம் அடைய ஆரம்பிக்கும். அதாவது திறந்து இங்கேயும் அங்கேயும் காற்று போகணுமா இல்லை உணவு போகணுமான்ற மூடுற தன்மை இருந்தது அதனுடைய தன்மை வந்து இழந்துரும். ஸோ அதனால உணவும் சரி காற்று சரியா போகாம இதனாலேயே உயிரே போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எப்பவுமே ஒரு மிதமான டெம்பரேச்சர்ல எந்த உணவா இருக்கலாம், லைட்டா கொஞ்சம் வெது வெதுன்னு சூடா தண்ணி குடிக்கலாம். இல்லை ஒரு கூலிங்கா குடிக்கிறீங்களா லைட்டா வெது வெதுன்னு குடிக்கலாம். ஆனால் ஐஸ் கட்டியே போட்டு முழுங்குற அளவுக்கு குடிச்சிங்கன்னா உங்களுடைய தொண்டை பகுதியான பேரிங்ஸ் ரொம்ப பலவீனம் அடைய ஆரம்பிக்கும். இதுவும் ஒரு காரணம் டான்சில்ஸ் வர்றது. பட் இருந்தாலும் டான்சில்ஸை பத்தி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வெளியத்துல பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வெளியத்துல முக்கியமா saliva எச்சியை பத்தி பார்க்க போறோம். நான் எச்சி அப்படின்றது நம்மளுக்கு நார்மலாக எச்சி சுரந்துக்கிட்டே இருக்கு, இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினைப்போம். பட் அந்த எச்சிலேயே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நம்ம உடம்புல வந்து இயற்கையாகவே இது அமைஞ்சிருக்கு. மொத்தம் கிட்டத்தட்ட 6 சலைவரி கிளாண்ட், அதாவது எச்சில் சுரப்பிகள் மொத்தம் 6 இருக்கு. நம்மளுடைய வலது பக்கம் ஒரு 3 சுரப்பியும் இடது பக்கம் 3 சுரப்பியும் இருக்கு. இந்த 6 சுரப்பிகள் சேர்ந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1 லிட்டர் அளவுக்கு எச்சில் நம்ம ரெகுலரா சுரந்துக்கிட்டே தான் இருக்கு. எனி டைம் சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த எச்சோட கலக்கிற உணவு தான் ரொம்ப ரொம்ப அமிர்தம். இந்த எச்சில 99% தண்ணீர் இருக்கு. இந்த 99% தண்ணியில தான் என்சைம்ஸ், அமினோ ஆசிட்ஸ், புரோட்டீன்ஸ் அப்படின்ற வேதிப்பொருட்கள்லாம் இருக்கு. ஆனா ஒரே ஒரு சதவீதத்துல தான் எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்ற கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், கேசஸ் அப்படின்ற ஆக்சிஜன், நைட்ரஜன், கார்பன் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஏதும் ஒரே ஒரு சதவீதம். ஆனா நம்ம உடம்பு ஓவரா ஹீட் ஆகும்போது அந்த 99% நீரும் வத்தி போகும்பொழுது தான் இந்த ஒரே ஒரு சதவீதம் என்ற கால்சியம், பொட்டாசியம் எல்லாம் ஒரு உப்பு மாதிரி பூத்து பிரிசிபிட்டேட் ஆகுது. அது சலைவரி கிளாண்டு, அதாவது சலைவரி அந்த எச்சில் சுரப்பிகள் எல்லாமே அந்த சுரப்பி வர்ற இடத்துல இந்த தண்ணீர் குறையும் பொழுது அந்த கால்சியம் பொட்டாசியம் பிரிசிபிட்டேட்டா தங்கும் பொழுது நம்மளுக்கு எச்சிக்கல் சுரக்க முடியாம ஒரு வித பெயின், இந்த இடத்துல எனக்கு பெயின் வந்துருச்சு, ஒரு சிலர் இங்க எனக்கு நெறி கட்டின மாதிரி இருக்கு அப்படின்னா, நெறி கட்டுது அப்படின்னா அந்த இடத்துல இருக்க சலைவரா கிளாண்ட் வந்து நீர் அந்த பற்றாக்குறையா இருக்குன்னு உடம்பு பேசுற மொழி தான். அந்த அளவுக்கு நம்ம உடம்ப சூடா வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ சின்ன மாற்றங்கள் பண்ணும் பொழுது அந்த சலைவரி கிளாண்ட் மூலியமா நமக்கு வர்ற நோயும் ஆட்டோமேட்டிக்கா இயற்கையாகவே சரி பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 6 சலைவரி கிளாண்ட் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமானது முதல் கிளாண்ட் பேராய்டு கிளாண்ட். அதுதான் ரொம்ப பெருசா சலைவரி கிளாண்ட். அது எங்க இருக்குன்னா கரெக்டா நம்மளுடைய காதுக்கு கீழே இந்த இடத்துல தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு இடம் மட்டும் பல்ஜா இருக்கும். 2 பேருக்கும் பல்ஜானவங்களும் இருக்காங்க. ஒரு இடம் பல்ஜாகி எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்வாங்க. அதற்கு காரணம் அங்க இருக்க அந்த அந்த சலைவரி கிளாண்ட் வந்து நீர் வத்தி போனதுனால அங்கே இருக்க ப்ரிசிபிடேட் அந்த சுரப்பி வர்ற இடத்துல அந்த கால்சியம் மெக்னீசியம் அடைச்சிக்குது. அடைச்சோன்னா நம்மளுக்கு ஒரு வித பெயினாக இருக்கு. வலி எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம், வலிக்கும் போது நீங்கள் கூலிங்காக குடிச்சு பாருங்க, உங்களால் குடிக்கவே முடியாது, என்னால் முழுங்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் பண்ண வேணாம். அந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் சூடாக தண்ணி வச்சு ஒத்தலம் கொடுக்கலாம், அல்லது இப்படி ஒரு மசாஜ் இப்படி பண்ணும்பொழுது அங்கே இருக்க அந்த ப்ரிசிபிடேட் லூஸ் ஆக ஆரம்பிக்கும். ப்ளஸ் இது இல்லாமல் கொஞ்சம் சூடாக தண்ணி லைட்டாக வெது வெதுன்னு குடிக்கிறது, நீர் ஆகாரமாக சொல்லுவாங்க அந்த டைமில், எனக்கு இது இருக்கிறதுனால என்னால் இது வீக்கம் இருக்கனால என்னால் எந்த சாப்பாடையும் முழுங்க முடியல, தண்ணியாக தான் குடிக்க முடியுது. ஏன்னா அங்கே தண்ணி இல்லை, அதுதான் உடம்பு கேட்குது. ஸோ நீர் ஆகாரமாக நீங்கள் எடுக்கும் பொழுது அங்கே இருக்க அந்த சலைவரி கிளாண்டில் 99% தண்ணி வர ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீக்கம் படிப்படியாக குறைஞ்சது, ஒரு நாள் ரெண்டு நாளில் குறைஞ்சிரும். ஸோ நம்ம அந்த கிளாண்டில் ரொம்ப பெரிய கிளாண்ட் அந்த பெராடிட் கிளாண்ட் தான். ஸோ அந்த கிளாண்ட் எங்கே இருக்குன்னா நம்மளுக்கு காதுக்கு கீழே தான் இருக்குது. ஆனால் அது இங்கே உள்ள இந்த இடத்துல இருக்குது. பட் எந்த இடத்துல அது சுரக்குது, அந்த சுரப்பி வந்து நம்ம வாய் உள்ள எந்த இடத்துல அந்த எச்சில் சுரக்குது அப்படின்னா நம்மளுடைய செகண்ட் மோலார் டீத், அதுவும் மேலே அப்பர் ஜால, அதாவது அப்பர் ஜானா மேல் கடாப்பல், நம்மளுக்கு மேலே 3 கடாப்பல்னு ஆல்ரெடி இந்த டீத்துன்ற வீடியோவில் சொல்லியிருப்பேன். First molar teeth, second molar teeth, third molar teeth தான் விஸ்டம் டீத், ஞானப்பல்னு சொல்லியிருப்போம். ஸோ அந்த செகண்ட் மோலார் டீத்து கிட்ட தான் சலைவரி கிளாண்டோட நாட்டு, அதை தான் வந்து ஸ்டெர்சன் டக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய செகண்ட் மோலார் டீத்து கிட்ட தான் எச்சி சுரக்கும். ஸோ மேல இருந்து தான் அந்த எச்சியை சுரந்துகிட்டு இருக்கும் லைட்டா. அது எந்த, ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் நம்ம உடம்பே வந்து ஒரு செல்ஸால் ஆனது தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த பெராட்டிட் அப்படின்ற டக்ட் கிளாண்ட் வந்து செராஸ் அப்படின்ற ஒரு செல்லால ஆனது தான். ஸோ இங்க இருக்க சுரப்பி வந்து நம்மளுக்கு மேல் நோக்கி எச்சு சுரந்துக்கிட்டே இருக்கும். அந்த எச்சி வந்து லைட்டாக கொஞ்சம் தின்னாவும் ஒரு வாட்டரியாக தான் இருக்கும், ஒரு தண்ணியாக தான் இருக்கும். அந்த எச்சி மேல் நோக்கி மேலேருந்து வர்ற அந்த எச்சில் வந்து லைட்டாக தின்னாவும் ஒரு வாட்டரி சப்ஸ்டன்ஸில் தான் இருக்கும். அடுத்தது சப் மேண்டிபுலார், அது எங்கே இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் நம்மளோட இந்த ஒரு தாடை இருக்கும், இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இங்கே வீங்கி இருக்குன்னுவாங்க, ஒரு சிலர் இந்த இடத்துல எனக்கு வீங்கி இருக்கு அப்படின்வாங்க. கரெக்டாக இந்த இடம் இங்கே வீங்கின மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. இந்த இடத்துலையும் அப்போ அந்த சலைவரி கிளாண்ட்ல இருக்க அந்த தண்ணீர் வத்தும் பொழுது அந்த ஒரே ஒரு சதவீதம் ப்ரிசிபிடேட் தங்கும் பொழுது நம்மளுக்கு பெயினாக தெரியுது. ஸோ நீராகாரம், அதுக்கு தான் நீராகாரம் எடுக்க சொல்லிக்கிட்டே இருக்கிறது. உடம்பு பாடி ஓவர் ஹீட் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவுகள் வரதான் செய்யும். ஸோ இதெல்லாம் வரக்கூடாதுன்னா உடம்புல நீர்த்தன்மையை சமமாக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உடம்புல கிட்டத்தட்ட 75% தண்ணீர் தான் இருக்குது. ஸோ அந்த தண்ணீர் குறையும் பொழுது தான் நம்ம உடம்புல நோயாக பிரதிபலிச்சுட்டே இருக்கு. அது எந்த நோயாக இருக்கலாம், நீங்கள் ஹார்ட் அட்டாக்கு, கேன்சரு, எனக்கு பிபி இருக்குது, எனக்கு தைராய்டு இருக்குது, எனக்கு வந்து ரொமான்டிக் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, எனக்கு கண்ணில் ஒரு பிரச்சனைங்க, காது கேட்க மாட்டேங்குது, முடி கொட்டுது, நீங்கள் அப்படியே ஒரு பெரிய லிஸ்ட் எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் உடம்புல நீர் பற்றாக்குறை, அதாவது நீர் பற்றாக்குறைனா உடம்புல வெப்பம் அதிகமாயிடுச்சுன்னு பேசுகிற மொழி தான்.
ஸோ உடம்புல நீர் கரெக்டாக இருக்கும்போது பெரிய தொந்தரவு இல்லை. ஆனால் நீர் அதிகமாயிடுச்சுன்னா அதுவும் ஒரு நோய் தான். ஸோ நம்ம நீர் அதிகமாகவும் வச்சுக்க கூடாது, கம்மியாகவும் வச்சுக்க கூடாது. அதே மாதிரி தான் சூடு அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது. கதகதப்பாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சப்மேண்டிபுலர் கிளாண்ட் வந்து நம்மளுடைய நாக்குக்கு கீழே தான் வார்டா டக்ட் அப்படின்ற மூலியமா அந்த எச்சில் வந்து சுரந்துக்கிட்டே இருக்கு. அது எந்த செல்ஸால் ஆனதுன்னா மியூக்கஸ் செல். அந்த செல் மூலியமா தான் அது ஆனது அந்த சப்மேண்டிபுலர் கிளாண்டு. ஸோ எச்சி வந்து நம்ம நாக்கு கீழே சுரந்துக்கிட்டே இருக்கும். இது எப்படி இருக்குன்னா ஒரு திக்காவும் விஸ்கஸ் கண்ணாடி மாதிரி தான் அந்த எச்சில் வந்து இருக்கும். இன்னொரு கிளாண்ட் எங்க இருக்குன்னா நம்ம நாக்கு கீழே தான் இருக்கும், சப்லிங்குவல் கிளாண்ட். அதாவது நம்ம நாக்குக்கு கீழே தான் இருக்கும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே எச்சி சுரந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் மியூக்கஸ் செல்லால் ஆனது தான். அது வந்து விவினஸ் டக்ட் மூலியமா செக்ரீட் ஆக்கிட்டே இருக்கும் அந்த எச்சு. ஸோ இங்கே ஒரு பெரிய கிளாண்டு, இதுதான் ரொம்ப பெருசுன்னு சொன்னேன், பெராட்டிட் கிளாண்டு. அதே மாதிரி நம்மளுடைய சப்லிங்குவல் கிளாண்ட்லாம் ரொம்ப குட்டியுண்டா இருக்கும். இங்க இருக்க சப்மேண்டிபுலர் கிளாண்ட் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், அவ்வளவுதான். இதை விட இது குட்டி, இதை விட நம்ம உள்ள இருக்க அந்த சப்லிங்குவல் கிளாண்ட் ரொம்ப குட்டியுண்டா இருக்கும். ஸோ மூணு இடத்துல நம்மளுக்கு எச்சிக்கள் சுரந்துக்கிட்டே தான் இருக்கு. அந்த எச்சிக்கள் சுரக்கும் போது தான் நம்ம சாப்பிட்ட உணவு ஜீர்ணிச்சு, அதாவது நல்லா கரைச்சி கூலாக்கி உள்ள போறதுக்கும் ரொம்ப முக்கியம். நீங்க சாப்பிட்டு எதுவுமே எச்சி இல்லை, தண்ணியும் குடிக்கல, எதுவுமே இல்லைன்னா அந்த சாப்பாடு சாப்பிட்டது இங்கே தொண்டையிலே அடைச்சிக்கும். ஸோ அந்த எச்சி உள்ள சாப்பாட்டில் கலக்கும் பொழுது தான் ஈஸியாக நம்மளுக்கு உள்ள ஃப்ளோ ஆக ஆரம்பிக்குது. ஏன்னா தண்ணியில வலிக்கிக்கிட்டே உள்ளே போகும்பொழுது நல்லா உள்ளே போக ஆரம்பிச்சது. ஆனால் இதுலேயே பல பேருக்கு சாப்பிட்ட உணவு உள்ளே போகலை, தண்ணியை குடிச்சு உள்ளே ஊற்றி முக்குனா கூட போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சலைவரியெல்லாம் ரொம்ப பலவீனமாக இருக்கு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுகிற மொழி தான். இந்த salivaவை யார் நம்ம உடம்புக்கு உள்ளுறுப்புகள் எது கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய மண்ணீரல். மண்ணீரல் எந்த அளவுக்கு ஆரோக்கியமா இருக்கோ உங்களுடைய எச்சில் வந்து லைட்டாக தின்னாவும், ப்ளஸ் இது இல்லாமல் கொஞ்சம் வாட்டரியாகவும், சாப்பிட்டோன்னா நமக்கு தேவையான அளவு வாயில வந்து எச்சில் சுரக்கிறது, இதெல்லாம் நார்மல். ஒரு சிலரோட எச்சி வந்து எனி டைம் ஊற்றிக்கிட்டே இருக்கும். தூங்கும் போது கூட ஜொல்லு ஊற்றும், பேசுவாங்க, பேசும்போதே அப்படியே எச்சி ஊறிக்கிட்டே இருக்கும். பேசிக்கிட்டே அப்படியே எச்சி இழுத்துட்டு இழுத்துட்டு பேசுவாங்க. இன்னும் பேசும்போது பார்த்தீங்கன்னா எச்சி தெறிக்கும். என்ன நீ இவங்கிட்ட போனாவே ஸ்ப்ரே saliva அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் அதுல கமெண்ட்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ பேசும்போது எச்சி தெறிக்கிறது, இல்லை ஜொல்லு ஊற்றிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் முக்கிய காரணம் மண்ணீரல் பலவீனமாயிடுச்சுன்னு நம்ம கிட்ட பேசுகிற மொழி தான். அவங்கெல்லாம் கம்பல்சரி ஸ்வீட்டை தொடவே கூடாது. நீங்கள் வேணா கவனிச்சு பாருங்க, யாருக்கெல்லாம் ஒரு சிலருக்குலாம் தெரியும், நான் எச்சி ஊறுதுங்க, எனக்கு எச்சி ஊற்றிக்கிட்டே இருக்கு, பேசும்போது என்னால் பேசவே முடியாது, இப்படி இழுத்து இழுத்துட்டு தான் பேசுவேன், ஏன்னா எச்சி ஊறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க ஸ்வீட் எடுத்து பாருங்க, அளவுக்கு அதிகமாக ஊற்றும். கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா மண்ணீரல் அங்கே ரொம்ப அவிஞ்சு போயிருக்கு, ரொம்ப சொத சொதன்னு ஆயிட்டு இருக்கு. கம்பல்சரி அவங்கெல்லாம் ஸ்வீட்டை தொடவே கூடாது.
இதில் யாரெல்லாம் தப்பிச்சுப்பாங்க அப்படின்னா, ஸ்வீட் நிறைய சாப்பிட்றவங்க, விரும்பி சாப்பிட்றவங்க இருப்பாங்க. ஸ்வீட் எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றாங்களோ அதே அளவுக்கு காரச்சாரமான உணவு எடுக்கிறாங்கன்னா அது பெரிய பாதிப்பை கொடுத்துக்காது. ஏன்னா இதுவும் அதுவும் பேலன்ஸ் ஆகிடும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் ஸ்வீட் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன், ஆனால் அதை விட காரம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கும் எச்சி அந்த அளவுக்கு ஜொல்லெல்லாம் ஊத்தாது. கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் எனக்கு இனிப்பு மட்டும்தான் பிடிக்கும், எனக்கு காரமே பிடிக்காது, நான் காரம்னாவே ஓடி போயிடுவேன், இனிப்புனா உட்காந்து சாப்பிட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஆல்வேஸ் ஜொல்லு ஊற்றிக்கிட்டே இருக்கும். வெளியே ஊற்றலைனாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்கே தெரியும் எச்சி ஊறிக்கிட்டே இருக்கும். ஸோ அவங்களாம் கம்பல்சரி இனிப்பு எடுக்கவே கூடாது. ஏன்னா இனிமேவாவது நீங்கள் அந்த மண்ணீரெல்லாம் காப்பாற்றிக்கணும். ஏன்னா இதெல்லாம் உடம்பு உங்ககிட்ட பேசுகிற மொழிகள் தான். அடுத்து இன்னும் ஒரு சிலருக்கு வந்து அந்த எச்சி வந்து திக்காக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக எச்சி வந்து ஒரு வித வாட்டரி ஃபார்ம் லைட் தின்னாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப திக்காக, அதுவும் தொண்டையில் அடைச்சிக்கும். காலையில் எந்திரிச்சாவே எனக்கு தொண்டைக்குள்ள அப்படியே எச்சி அந்த திக்காக அடைச்சிக்குது. இன்னும் சொல்லப்போனால் பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும். தொண்டையெல்லாம் சளி கட்டின மாதிரி இருக்கும். சளி இருக்காது, அந்த எச்சிலே திக்காக இருக்கும். நான் வாயில பேச ஆரம்பிச்சாவே ஒரு மாதிரி வாயில பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்வாங்க. இதெல்லாம் என்ன சொல்லுது, உள்ளுறுப்பு என்ன சொல்லுதுன்னா, கிட்னி, நம்மளுடைய சிறுநீரகம் அளவுக்கு அதிகமா பலவீனமா இருக்கு, அதாவது சூடா இருக்குன்னு நம்ம பேசுற மொழி தான். இவங்க ஒன்றும் பெரிய விஷயம் பண்ண வேணாம். நைட்டு டப்பாத்து ரெகுலரா எடுத்துட்டு வந்தாவே அந்த திக்னஸ் வந்து கம்மியாகிறத கண் கூட பார்க்கலாம். ஒரு 3 நாள் எடுத்துட்டு பாருங்க, எடுத்துட்டே வாங்கலாம். உங்களுக்கே அந்த டப்பாத்து எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே அந்த மாற்றம் கண்கூட நம்ம பார்க்கலாம். அந்த எச்சில் பிசு பிசுப்பு தன்மை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதுவே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அவங்களுக்கு வந்து வாய் ஓரத்துல வெள்ளையா படிஞ்சே இருக்கும். அவங்களும் எடுத்து க்ளீன் பண்ணுவாங்க, திருப்பி படியும். ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு ஆனால் காரணம் தெரியாது. அதற்கு முக்கிய காரணம் அவங்களுடைய வயிறு அளவுக்கு அதிகமாக குளுமை ஆயிடுச்சுன்னு பேசுற மொழி தான். ஓவரா சில்லுன்னு ஆயிடுச்சு. ஸோ அவங்களாம் அந்த ஐஸ் பொருளே எடுக்கக்கூடாது. அவங்க மோஸ்ட்லி வந்து பழைய கஞ்சி எடுக்கக்கூடாது. ஏன்னா ஓவரா குளுமை அடைஞ்சிருச்சு. கொஞ்சம் பழைய இதெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னா ஒரு வித கேர்னஸ்லேயே இருப்பாங்க. என்னங்க பழைய சாப்பிட்டா ரொம்ப ஆரோக்கியம்னு சொல்றீங்க, என்னால் சாப்பிட்டாவே எனக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் அந்த வயிறு ஓவரா குளுமை அடைஞ்சவங்க, வாயில ஓரமா இருக்கிறவங்களுக்குலாம் நீங்க பழையது சொன்னீங்கன்னா அவங்க இது எனக்கு செட்டே ஆகாது, எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காதுன்னுவாங்க. அவங்க இந்த பழையதை தான் ஒதுக்குவாங்க. ஆனால் சாப்பிட்ற உணவுலாம் பார்த்தீங்கன்னா ஐஸு, கூல்ட்ரிங்க்ஸு அதுதான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்க உடம்ப வேற இன்னும் கெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க மோஸ்ட்லி வந்து வார்ம் ஃபுட்டு, வெது வெது வெதுன்னு உணவு எடுத்துக்கிட்டு வந்தாவே, லைட் சூட்டில் எப்போ எது சாப்பிட்டாலும் கொஞ்சம் வார்மாக எடுத்துகிட்டு வந்தாவே அவங்களுடைய வயிறு லைட்டாக சூடாகும் பொழுது இந்த வெள்ளை மாவு மாதிரி படியறதை 100% கிளியர் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து வாய் எப்பவுமே எனக்கு காஞ்சி போகுது, நான் எவ்வளோ தண்ணி குடித்தாலும் என் வாய் காஞ்ச மணிக்கே இருக்குது, சாப்பிட்ட உணவு கூட என்னால் மெல்ல முடியல, ரொம்ப ஹார்டாக இருக்குது, எச்சே சுரக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எச்சு சுரக்கலன்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் என்ன அப்படின்னா, தண்ணி ரொம்ப கம்மியாகும் பொழுது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ப்ரிசிபிடேட் அந்த எச்சு saliva வர இடத்த லாக் பண்ணிக்கும். ஸோ அதனால எச்சு குறையும். ஸோ அந்த டைம்ல நீர் ஆகாரம் நிறைய எடுத்துக்க போறீங்க. இன்னொரு விஷயம், எதனால இன்னொரு விஷயம் எச்சில் சுரக்கலை அப்படின்னா, நம்ம உடம்பு வந்து அளவுக்கு அதிகமாக வெந்து போயிருக்கு. ஏன்னா வயிறு வந்து ரொம்ப சூடாயிருக்குன்னு பேசுகிற மொழி தான்.
ஸோ அவங்க எப்படி ஹெல்ப் பண்ணிக்கலாம் அப்படின்னா, பழைய இது இந்த மாதிரி எடுத்துக்கலாம், நீர்த்தன்மையான உணவுகள் எடுக்கலாம். உடனே நம்ம ஏன்னா காஞ்சி போயிடுச்சு அப்படின்னும் போது நம்ம உடனே இன்ஸ்டண்ட்டாக எல்லாருமே சொல்றது புளியை எடுத்து வாயில வை, ஊறுகாய் எடுத்து வை, அப்படி இல்லைன்னா உப்பு ஒரு கல் வை, உடனே எச்சில் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த சுவை வச்ச உடனே எச்சில் சுரக்குது அப்படின்னா, உப்பு வாயில வச்ச உடனே நமக்கு என்ன ஆகும்னா கிட்னி ஆக்டிவேட் ஆகும். சிறுநீரகம் ஆக்டிவேட் ஆன உடனே சிறுநீரகம் வந்து நம்மளுடைய வயிறுக்கான தேவையான எனர்ஜி கொடுத்த உடனே நம்ம வாயிலே எச்சி சுரக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் அந்த புளியங்காய் இல்லை ஊறுகாய் புளிப்பான விஷயம் வாயில வச்ச உடனே நம்மளுடைய கல்லீரல் போய் வயிறுக்கு ஹெல்ப் பண்ணும். என்ன வயிறு சூடாயிட்டு இருக்கே அவனை நான் ஹெல்ப் பண்றேன்னா அது தன்னுடைய எனர்ஜியை கொடுத்து வயிறை குளுமைப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எச்சி சுரக்க ஆரம்பிக்கும். அதனால அந்த சுவை மூலியமா அந்த உள்ளுறுப்புகள் அடுத்த உறுப்புக்கு ஹெல்ப் பண்ணி அந்த வயிற்றுக்கு ஹெல்ப் பண்ணி உடனே நம்ம வாயில எச்சி சுரக்க வைக்குது. ஸோ எல்லாமே ஒன்று ஒன்று பிணைஞ்ச விஷயங்கள் தான். நம்ம சுவைகள் மூலியமாவே இந்த உறுப்புகள் எல்லாத்தையும் நம்ம 100% கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எச்சிக்கல் எந்த தன்மையில இருக்கு, அந்த தன்மைக்கேற்ற உணவுகள் நீங்க எடுக்கும் பொழுது உங்க உள்ளுறுப்பை நீங்க அழகா காப்பாத்திக்கலாம். எந்த நோயா இருந்தாலும் இந்த எச்சை நீங்க சரி பண்ணாவே 100% கிளியர் ஆயிடும். நெக்ஸ்ட் வீடியோத்துல நாக்கை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். நன்றி.